அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்குற அந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் துத்திநத்தம் அப்படின்னு ஊர் தான். இங்கே பாருங்கள், பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் இருக்குது. பள்ளிக்கூடத்து பக்கத்தில் ஒரு கோயில், சித்தர் கோயில், சித்த சுவாமிகளுடைய சித்தர் கோயில் தான் கட்டிகிட்டு இருக்காங்க புதுசாக. அப்படியே நம்ம இப்படி பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு கோயில், பழமையான ஒரு கோயில், சேதுபதி ராசா காலத்தில் கட்டினா ஒரு பிள்ளையார் கோயிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்தில் ஒரு கம்மாக்கரை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இருக்குது பாருங்களேன், பக்கத்தில் ரெண்டு ஓவர் டேங்க் இருக்குது. இங்கிட்ட ஒன்று இருக்கும், அந்த பக்கம் ஒன்று இருக்கும். ரெண்டும் ஒரு பணி வந்து ஒன்று வந்து நம்ம ஊருக்கு தண்ணி கொடுக்குறதுக்காக ஒரு டேங்கு, இந்த டேங்க் வந்து அடுத்த ஊர்களுக்கு தண்ணியை வந்து புஷ் பண்ணுறதுக்காக ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. சரி, இதை பார்த்தாச்சு. பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது பாருங்களேன். இதான் ஒரு பழமையான ஒரு கோயில், ரொம்ப வருஷமாக நான் சின்ன பிள்ளையிலேருந்து இருக்குது. கண்ணப்பர் கோவில், கண்ணப்பர் ஆலயம்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க. இப்போ இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் அப்படியே அது கட்டடம்லாம் சேதமடைஞ்சிருக்கு. இது பக்கத்தில் ஒரு தோட்டம் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே தெற்காட்டுக்கு போகிறோம். தெற்கு பக்கமாக இருக்கிற காடு தெற்காடு. ஓடை ஓடையை தாண்டி தான் நம்ம போகணும். இந்த போகிறாங்கல்ல இவங்கெல்லாம் வந்து இப்போ அறுவடை காலம். இந்த உளுந்து, சோளம், மக்காச்சோளம், மிளகாய் இதெல்லாமே அறுவடை பண்ணுற காலம். அதனால் வந்து கஞ்சி கலையத்தோடு எல்லாம் கிளம்பிட்டாங்க, காட்டுக்கு போயிட்டே இருக்காங்க பாருங்களேன். அந்த இது ஒரு ஓடை. ஓடையில் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இது பயங்கரமான தண்ணி வரும். ஆனால் இதுதான் பாதை. அந்த தெற்கு பக்கமாக இருக்கிற காட்டுக்கு போகிறதுக்கு இதுதான் பாதை. இந்த பாதை வந்து அப்படியே குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும் பாருங்களேன். ஆமாம்,
பயமா இருக்கும். இங்க நைட்டு பேய் வருமா?
ம் பேய் வரும்.
நைட்டு பேய் வருமா? இங்க நைட்டு பேய் வருமா? அப்பா பேய் வருமா இங்க நைட்டு?
கிழக்கு எங்க இந்த பாதை முச்சிலத்துக்கு பாதை முந்தி முச்சிலத்துக்கு சுற்றுறதுக்கு பாதை. அதில் எங்கள் பிஞ்சையில் குறுக்க வந்து தான் போகும்.
அவங்க கார் எங்க இருக்குன்னு காமி.
பாருங்கள், பாதை அப்படியே குகை மாதிரியே போகுது. இதில் எதிர்த்து ஒரு வண்டி வந்துச்சுன்னா, எதிர்த்து ஒரு டிராக்டர் போச்சுன்னாலும் விலக முடியாது. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் வெயில் காலம். ஆனால் அந்த மழை காலத்தில் பயங்கரமான ஒரு பச்சை பிசுன்னு அடர்த்தியாக இருந்துச்சு புல்லுகள்லாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும். அந்த பாதை வழியே ஒரு மூடி ஒரு குகை உள்ள போன மாதிரியே இருக்கும். இது கிட்டத்தட்ட இந்த நரி மானெல்லாம் எங்கிட்ட அலையுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு தடவை நரியெல்லாம் பார்த்துருக்கோம். இதை தாண்டி தான் நம்ம வந்து காட்டுக்கு போகணும். இப்போ அந்த இதை தாண்டினோடனே வெள்ள வெட்ட வெளியாக இருக்கும். இது தரிசு காடை தாண்டினோடனே வெட்ட வெளி. இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு பாதை பிரியும் இந்த வெட்ட வெளியில். இந்த பக்கம் அப்படியே நேராக போனீங்கன்னா மேற்க போனீங்கன்னா மேகாடு, அப்படியே கொஞ்சம் இங்கிட்டு வாங்கினீங்கன்னா தெக்காடு.
ஏய், இவங்களை வீடியோ பிடிச்சிரும்டா. எங்கடா போனீங்க?
இந்த பசங்க எதுக்கோ வராங்க பாருங்களேன்.
ஆ, மாட்டை கட்டவா?
நம்ம மாடு புதுசா வாங்க.
அப்படியா? புதுசாக வாங்கினேலாக்க இந்த இவனை கேட்ச் பிடிச்சிரும்.
என்ன எங்கிட்ட வந்திருக்கீங்க?
காட்டுக்கு போகிறோம், உங்களை வீடியோ போட்டுருவோம்டா.
ஆமாம், அந்த பசங்க மாடை கட்டிட்டு தான் வராங்க. ஏன்னா அவங்கவுங்க நம்ம வீட்டில் இருக்கிற மாடுகளை வந்து இந்த வெள்ளாமை விவசாய நேரத்தில் அவங்க கட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் அந்த சோளத்தை எடுத்துட்டு அறுவடை பண்ணிவிட்டு மிச்சம் அந்த நாற்றெல்லாம் இருக்கும், அதில் மேய விடுறதுக்காண்டி தான் அந்த மாடெல்லாம் கட்டிட்டு பசங்க வராங்கன்னு நினைக்கிறேன். அந்த எங்கிட்ட கூட கட்டியிருப்போம், மாடை தேடுவோமா, எங்கே இருக்குன்னு தெரியலையே.
இந்தா இருக்குது மாடு, இங்கே தான் கட்டிட்டு போயிருக்காங்க அந்த நாலு பசங்களும். இது வந்து ரேஸ் மாடு. இங்கே மாடு வந்து அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு. ஒரு மத்தியானம் வெயில் தாழ அவ அவுத்துட்டு போயிடுவாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் தண்ணியை காட்டிட்டு வீட்டில் கொஞ்ச நேரம் கட்டிடுவாங்க. சரி வாங்க, நம்ம மேலே என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம காட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த நெல்லெல்லாம் உளுந்தெல்லாம் எடுத்துட்டு அறுவடை பண்ணிவிட்டு அப்புறம் உழுது போட்டுட்டு இந்த சூரியாந்தியை போடுவாங்க. அது ஒரு கோடைகால பயிர், மழையெல்லாம் தேவையில்லை சூரியாந்திக்கு. இருக்கிற ஈரத்துலேயே அழகாக அற்புதமாக ஒரு இதை கொடுக்கும், ஈல்டை கொடுக்கும். அதனால் அதை விதைச்சிருக்காங்க. இந்த காட்டில் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அடுத்து நம்ம போக போக என்னென்ன பயிர் வகைகள்லாம் நம்ம நம்ம ஊரில் போட்டிருக்காங்கன்னு பார்க்க தான் போகிறோம். வாங்க, கடைசியாக எங்கள் காட்டையும் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? சரி, இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு உளுந்து போட்டு எடுத்துட்டு சூரியகாந்தியை விதைச்சிருக்காங்க, அதை தான் பார்க்குறோம். நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பாதைக்கு இந்த பக்கம் ஒரு சோளக்கொல்லை, இந்த பக்கம் சோளக்கொல்லை. ஆனால் ரெண்டும் வேறு வேறு சோளம். இந்த வலது பக்கம் இருக்கிறது வந்து மக்காச்சோளம், குட்டையாக தெரியுதா? இது வந்து மக்காச்சோளம். அடுத்து இடது பக்கம் இருக்கிறது நாட்டு சோளம், வெள்ளைச்சோளம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு சோளம். இப்போ பாருங்களேன், இந்த பக்கம் குட்டையாக இருக்கும் ஷார்ட்டாக, இது வெள்ளைச்சோளம் இந்த பக்கம் கொஞ்சம் நீள நீளமாக உயரமாக வளரக்கூடியது. அதை பக்கத்தில் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். வெள்ளைச்சோளம்னா என்னன்னு தெரியணும்ல. வெள்ளைச்சோளம், இது மக்காச்சோளம். இன்னுமே எடுக்கலை, இன்னும் அறுவடை பண்ணலை, ரெடியாக இருக்குது. இந்த வெள்ளைச்சோளத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வெள்ளைச்சோளம், பார்த்துட்டிங்களா? பொடி பொடியாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இந்த சோளம். இதெல்லாம் கருது அறுத்து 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 மிஷினில் போடலாம். மிஷினில் போட்டு அப்படியே மூடையில் பிடிச்சிங்கன்னா சும்மா சிப்பங்கணக்கில் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வெள்ளைச்சோளம். இந்த பக்கம் வாங்களேன், உங்களுக்கு நான் வந்து மக்காச்சோளத்தை காட்டுறேன். மக்காச்சோளம் வந்து மேலே வளராது. இந்த வெள்ளைச்சோளம் கருது உச்சியில் வளரும், மக்காச்சோளம் அடியில் வளரும். இங்கே பாருங்களேன், பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு. ஆ, மக்காச்சோளம் அருமையாக விளைஞ்சிருக்கு, சூப்பராக. நமக்கு மக்காச்சோளம் இருக்கிறதே தெரியாது, அந்த தோகையெல்லாம் மூடி இருக்கும். அதை ஒவ்வொன்றையும் அப்படியே கையில் எடுத்து எடுத்து பிடுங்கி பிடுங்கி நம்ம வந்து டிராக்டரில் போட்டு அதை மிஷினில் போட்டிங்கன்னா அழகான கான் வந்து உங்களுக்கு கிடைக்கும், மக்காச்சோளம் வந்து கிடைக்கும். அதை மூட்டை கணக்கில் நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். உடனே காட்டுக்கே வியாபாரிகள் வந்துடுவாங்க. ஏன்னா இந்த வெயிட்டான மூட்டையை தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. கிட்டத்தட்ட நூற்று கணக்கில் சிப்பங்கள் மூடைகள்லாம் விழும். அதனால் காட்டிலேயே அந்த மிஷினை அடித்து மூட்டையில் பிடிச்சி வியாபாரிகள் காட்டுக்கே வந்து வாங்கிட்டு போகிறதெல்லாம் இருக்குது. சரி வாங்க, இப்போ நம்ம காட்டை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு காட்டுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா பருத்தி, ஒரு காட்டில் பருத்தி போட்டிருக்காங்க.
வாயா வா, ஒன்றும் மெதுவா.
இடையில உளுந்து ஊடு பயிராக பருத்தி போட்டிருக்காங்க. உளுந்து எடுத்துட்டாங்க. இப்போ அங்கங்கே பருத்தி செடியாக தெரியுது பாருங்களேன். ரைட்டு, இது பக்கத்தில் பொலின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காட்டுக்கு இன்னொரு காட்டுக்கு இடையில ஒரு அடையாளத்துக்காண்டி போடக்கூடியது. இது இந்த ஒரு சோளத்தை புளியாக போட்டிருக்காங்க. அங்கிட்டு வெள்ளைச்சோளம் முழுவதும் போட்டிருக்காங்க. இது வந்து சிகப்பு சோளம்னு போட்டு சொல்லுவாங்க, போட்டிருக்காங்க. இந்த ஒரு மரம் தெரியுது, ஒரு வேப்ப மரம். ஒரு இடி விழுந்துச்சு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, அதனால் அந்த மரம் பாதி பட்டு போயிருக்கும். அந்த தான் எங்கள் காடு. அந்த பட்டு போன அந்த வேப்ப மரம் இருக்குது, அதைத்தான் நம்ம பார்க்குறோம். அந்த தெரியுது பாருங்களேன்.
வாடா வாடா.
அது ஃபுல்லாக ஒரு ரெண்டு ஏக்கர் நம்மளுடைய நிலம் தான் இது. வேப்ப மரம் பட்டு போச்சு பாதி. இது வந்து அடையாளத்துக்கு அப்படியே இருக்குது. ஒரு ரெண்டு ஏக்கர் சோளம் போட்டிருக்கோம். இதுதான் சுற்றி போவோம் நம்ம. சுற்றி போயிட்டு அந்த கடைசியில் ஒரு புளிய மரம் இருக்குது. இங்கிட்டு வேப்ப மரம், அந்த கடைசி புளிய மரம். அப்புறம் எங்கள் அப்பா இட இடையில அந்த வேப்ப மரம்லாம் வச்சுருக்காரு, சின்ன சின்ன வேப்ப மரம். தான் வெள்ளைச்சோளம், நாங்கள் போட்ட வெள்ளைச்சோளம் சூப்பராக இருக்கா? பயங்கரமாக இருக்கும். ரைட், இப்போ போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக சோளம் தான். ரெண்டு ஏக்கருமே போட்டிருக்கோம். நல்லா விளைஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் நாங்கள் வந்து அறுவடை பண்ணிடுவோம் மிஷினமும். இப்போ நீங்கள் அந்த புளி வழி அப்படியே போக்குறோம். நம்ம வந்து கிழக்க போகிறோம், மேற்கிலேருந்து ரெண்டு ஏக்கரையும் நம்ம பார்த்துக்கிட்டே போகிறோம். எப்படிலாம் அந்த சோளம் விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே புளி, அதாவது இன்னொரு காட்டுக்கும் நம்ம காட்டுக்கும் இடையில புளியில் என்ன போட்டிருக்கோம்னா சூரியகாந்தி, சன்ஃப்ளவர் போட்டிருக்கோம். பாருங்களேன், சன்ஃப்ளவர் அந்த இடையில போட்டிருக்கோம். இதை வந்து ஒரு அடையாளத்துக்காக. இங்கிட்டு அவங்க பக்கத்து காட்டுக்காரங்க இது போட்டிருக்காங்க. இது பருத்தி, பருத்தி போட்டிருக்காங்க. இந்த பருத்தி பார்ப்போமே, சூப்பராக வெள்ளை வெள்ளையர்னு வெடிச்சிருக்கு பாருங்கள். ஒவ்வொரு செடியிலும் ஒவ்வொரு பருத்தி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெயில் அடித்தோன்னா டப்பு டப்புன்னு வெடிச்சு இந்த பருத்தி வெள்ளை கலர்னு சூப்பராக இருக்குது. வெள்ளை வெள்ளையர்னு பருத்தி வெடிச்சிச்சு. பருத்தி நல்ல ஒரு மகசூல் தரும். சும்மா மூட்டை மூட்டையாக பறித்து திணிச்சு நம்ம வந்து நல்ல விலை அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்கும் ஒரு கிலோ. நல்ல ஒரு விளைச்சல் தரக்கூடிய ஒரு பயிர். அவங்க வந்து உளுந்தை போட்டுட்டு மிச்சம் அவங்க ஊடு பயிராக நம்ம பருத்தி போட்டிருக்காங்க. சரி வாங்க, இப்போ நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. ஆடெல்லாம் உழப்பிருக்கு, மாடு மாடெல்லாம் உழப்பிருக்கு சோளத்தை கொஞ்சம் போல். அங்கிட்டு வந்து காடே இல்லை, வேலிக்கார காத்தான் செடியாக இருக்கிறனால அந்த பக்கம் மாடெல்லாம் உள்ளே பூந்து உழப்பிருக்கு பாருங்கள். இதுதான் ரெண்டு ஏக்கர் நாங்கள் போட்டிருக்கக்கூடிய சோளம். இது அந்த புளியில் இருக்கக்கூடிய எங்களுடைய புளிய மரம். அழகாக சுவையான புளியை தரக்கூடிய புளிய மரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் எப்படி போன வருஷம்லாம் புளியே காய்க்கலை, ஏன்னே தெரியல, புளியே காய்க்காம போச்சு. ஆனால் இந்த வருஷம் நல்லா பிடிச்சிருக்கு. இந்தா நீங்கள் பார்க்குறீங்க, சட சடையாக புளியங்காய் பிடிச்சிருக்கு. அது எப்படியும் இன்னும் ஒரு மாதத்தில் பழமாயிரும். நாங்கள் அப்படியே பழத்தை பறித்து எங்கள் வீட்டுக்கு வச்சுக்குவோம். எங்கள் சொந்தக்கார சொந்தக்காரர்களுக்கு கொடுப்போம். நாங்கள் விற்கலாம் மாட்டோம். எங்கள் மரத்துலேருந்து படிங்கி பிடுங்கி அதை கொட்டை எடுத்துகிட்டு நல்லா புளியாக வச்சு எங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறக்காண்டி ரொம்ப வச்சுருப்போம். சரி, பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் காட்டை காட்டிட்டேன். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா பூரா கருவை. அதனால தான் மாடெல்லாம் உள்ளே வந்துடுது, உள்ளே வந்து இது பண்ணுது பார்க்குறீங்க. சரி, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஃபுல்லாக இன்னும் ரெண்டு மூணு நாளில் நாங்கள் அறுவடை பண்ணிடுவோம். அது எப்படின்னு பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதோ சோளம் சோளக்கருது சோளக்கருது.